வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேததர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்பதை தாங்கள் அனைவருக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் 19/4/5126 நாள் 4/8/2025 திங்கட்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமையன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி ஆஷாட மாதம் ஆடி மாதம் 19/4/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி ஆகஸ்ட் மாதம் 4/8/2025. காலையில் சூரிய பகவான் நம்முடைய கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6:05. அயனம் தட்சிணாயனே, ருது கிரீஷ்ம ருதோ. மாசமானது சூரிய பகவான் சஞ்சரிக்கக்கூடிய மாதம் ஆஷாட மாசே ஆடி மாதம் கடக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் வளர்பிறை சந்திரனாக வளர்ந்து பிறகு தேய்பிறை சந்திரனாகவும் இருக்கக்கூடிய மாசமானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது தசம்யாம் தசமி திதி 13 நாழிகை 35 வினாடி காலை 11:31 வரை. அதன் பிறகு ஏகாதசியாம் ஏகாதசி திதி.
இன்றைய சிரார்த்த திதியானது ஏகாதசியாம் ஏகாதசி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது சிராவண மாசே ஆவணி மாதம் சிம்ம மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை ஏகாதசியாம் ஏகாதசி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ சிராவண மாதம் ஆவணி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதுர்கர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். அதாவது என்ன வாத்தியார் நீங்கள் பஞ்சாங்கமெல்லாம் இவ எல்லாரும் சொல்கிற, நீங்கள் ஒரு வித்தியாசமாக சொல்கிறீங்களே. அதாவது தர்மசாஸ்திரங்கிறது ஒவ்வொரு மனுஷனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ மாறி போயிடுத்து. தர்மசாஸ்திர பிரகாரம் ஒரு இணுக்கு கூட எதுவும் நடப்பது இல்லை. அது அடியேனுக்கு மிகவும் வருத்தத்தை கொடுக்கிறது. தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்றதுக்கு, ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்று மறுதினம் மறு தமிழ் மாதமானது ஆரம்பித்து விடுகிறது. இதைத்தான் அனைத்து உயிர் பிராணிகளாக இருக்கக்கூடிய மனித பிறவிகள் அனைவரும் தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ உடன் பிறந்தவர்களோ இப்போ ஆடி மாதத்தில் இறந்துருக்கா, அவளுக்கு அமாவாசை கழிச்சு இறந்துருக்கா அப்படின்னா அதை ஆவணி மாதம்னு எடுத்துக்கணும். அதை தான் நாம் பரிவர்றோம். இந்த மாதிரி தான் செய்யணும்னு சொல்லியிருக்கு. ஆனால் அதை நம்ம விட்டுட்டோம். எல்லாரும் இப்போ புத்தம் புதுவாக அதில் போட்டிருக்க அது பிரகாரம் பண்ணிகிட்டு இருக்கோம். தவறுகள் ஏகப்பட்டதாக பண்ணிகிட்டு இருக்கோம். இனி நாம் தவறு செய்ய வேண்டாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சோம்னா நம்ம பித்ருக்களும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பா. அதே சமயம் நம்மளுக்கு மோட்சமானது கிட்டும், மறுபிறவி இருக்காது. இன்றைய வாசரமானது இந்து வாசரே, சோமவாசரே, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், 9 நாழிகை 19 வினாடி, காலை 9:49 வரை. அதன் பிறகு ஜேஷ்டா நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. நாள் முழுவதும் இருக்கிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் ஆடி மாதத்தில் அனுராதா நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும்.
இன்றைய யோகமானது காலை முதல் நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய விசேஷம் ஸ்ரீ காஞ்சி ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி மகாஸ்வாமிகள் மகா பெரியவா மாதாந்திர ஜென்ம நட்சத்திரம். இன்றைய ராகு காலமானது காலை 7:35 முதல் 9:05 வரை. யமகண்டமானது காலை 10:35 முதல் நண்பகல் 12:05 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 1:35 முதல் 3:05 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6:05 முதல் 7:05 வரை சந்திரன் ஹோரை. நண்பகல் 12:05 முதல் 1:05 வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு. பரிகாரமானது தயிர். இன்றைய சந்திராஷ்டமம் அஸ்வனி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 3:13 முதல் காலை 9:49 வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 9:49 முதல் மாலை 4:21 வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4:21 முதல் 10 மணி இரவு 10:53 வரை சந்திராஷ்டமம். அபபரணி நட்சத்திரம் பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10:53 முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை 5:25 வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.